Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு ஆனந்தமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணை ஒரு நல்ல முடிவை இப்பொழுது எடுத்து விட்டார். நீ எங்கு சென்றாலும் எங்கு பார்த்தாலும் உன் துணையின் ஞாபகம்தான் உனக்குள் இருக்கின்றது. இப்போது உன்னுடைய துணையும் அதே முடிவை எடுத்துவிட்டு உன்னிடம் வரப்போகின்றார். நீ என்ன நினைத்து உள்ளாய்? அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயம் முறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ் மனதை நீ கேட்டு பார் தங்கமே. உன்னால் முடியும் என்ற சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும், உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது, இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்க போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும். ஒரு உதவியோ துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்துவிடும் தங்கமே. தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வருவாய். இது சத்தியமாகும். இப்பொழுது உன்னுடைய துணை இவை அனைத்தையும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. இத்தனை நாட்களாக நான் தனிமரமாய் இருந்து விட்டேன். இனி அவ்வாறு இருக்க என் மனம் விரும்பவில்லை. நான் சாதனை செய்வது என்னுடைய துணையுடன் மட்டும்தான் என்று உன்னுடைய துணை ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டு தான் வருகின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம்தான் உனக்கு இனிமேல் நடக்கப் போகின்றது. பாவ காலம் முடிந்து புண்ணிய காலம் நடக்க ஆரம்பித்து உள்ளது தங்கமே. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பலன்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள். எல்லாம் நல்லபடியாகவே அமையும். உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் உங்கள் இருவர் கையில்தான் உள்ளது. நீங்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை நகர்ந்து செல்லுங்கள் தங்கமே. அந்த வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை நான் தருகின்றேன் உனக்கு.
நீ சந்தோஷமாக இரு. ஓ முருகா, யாம் இருக்க பயமேன்.